அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ஒன்பது ஒன்று அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் திரு கண்ணப்பன் அவர்களுக்கு உதவியாளர்களும் பணியாற்றினார் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அவர் அம்மா அவர்கள் அவர் ஏர்டிவிலேயே அவர் பணியாற்றினார் அதுக்கப்புறம் அவர் வயது முதல் காலமாக கூடுதல் அவர் வெளியே ஒளி பெற்றாலும் சென்னைக்கு வருபவர்களுக்கு அவரால் முடிஞ்சாலும் முறை செல்ல ஒரு இசைக்கு அவர்களுக்கு இணை அவர் தான் எனக்கு கடந்த நெருங்கிய ஒரு குற்ற சகோதரராக எங்களோட இருந்து வருவார் அவருடைய இழப்பு அவர்கள் எங்களுக்கு ஒரு நிறைய இழப்பு அதனால் தான் நான் என் எப்பொழுது மறக்க முன்னே நான் ஹாஸ்பிட்டலுக்கு வருவார் அதனால் டாக்டர் உடனே வரணும் சொல்லி சார் ஒரு லேட்டாக இருக்கும் சார் நீங்கள் எப்படி பார்த்து இது வடசாமி அவர்களின் ஆண்டு யோசித்து செய்யக்கூடியவர் அது செய்தது என்பது இவங்களுக்கு எல்லாம் வருத்தம் அளிக்கிறது இதான ஒரு மடனிசாமி அவர்களின் ஆட்டத்தைகளால் பாதிக்கப்பட்டு இருக்கிற அம்மாவின் தொண்டர்கள் இது போன்ற முடிவுகள் எடுப்பது உண்மையிலேயே துணி சோசமான அதிமுக முக்கிய தலைவர்களா இப்ப போயிட்டே இருக்காங்களா மற்ற திமுக மற்றவர்களும் சேர்ந்தாங்க இப்ப அதிமுக நீங்க எப்படி மீட்டெடுக்க சார் இப்ப அதிமுக இல்ல சார் நீங்க அதிமுக அதிமுக இடிஎம் கேல இருக்கு ஏதிமுகன்னு கேளுங்க நான் போய் சொல்லுவேன் அதிமுகங்கிறது இருக்கு இல்லையே நான் சொன்ன வந்து நம்ம தம்பி மதுரையில இருந்து கேசட் போடுவாரு அவர் பேர் உதயகுமார் கோச்சிக்கிறாரு நீங்க யாரு எங்களை எல்லாம் ஒன்னா கேடாங்க உங்களை கூட்டமா நான் சொல்றது புரட்சி தலைவர் தொண்டராக புரட்சி தலைவர் அவர்கள் தொண்டராக இருந்தவர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் புரட்சி தலைவர் தொண்டர்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவார்கள் நாங்க முன்னேற்ற வைத்தவர்களே நீங்க தானே உங்க இப்பொழுது செங்கோட்டையன் அவர்களை செய்து தலையில கொண்டு விட்டு செய்திருக்கிறீங்களா அதை சொன்னா நீங்க வருத்தப்படுறீங்க உங்களால ஒரு ஒற்றை எங்க எங்க பாருங்க ஒற்றிய பெருந்தலைவரே எங்க கூட நிக்கிறாரு அவங்க ஒரு ஒற்றிய கவுன்சிலர் எத்தனை ஒற்றிய கவுன்சிலர் தமிழ்நாட்டில் ஜெயிச்சாங்க எத்தனை மாநகராட்சி கவுன்சிலர்களே எங்க இதுல மூணு பேர் ஜெயிச்சாங்க உங்க அளவுக்கு எங்கள்கிட்ட பலபலம் இல்லைனாலும் நாங்க அந்த உள்ளாட்சி தேர்தலில் எங்க இதுல ரெண்டு உள்ள ஒற்றை சேர்மனா இருக்கார் பதினெட்டுல ஒரு ரெண்டு ஜெயிச்சு வந்தாரு அது மாதிரி காரைக்குடி பக்கத்துல தேர்போகி பாண்டிய அவர்களின் சகோதரர் அங்க வந்து கண்ணமா கல்லமங்கலம் ஒன்றிய பேருந்து இருக்காரு அவர் சொல்றது சொல்ற மாதிரி நிறைய தமிழ்நாடு முழுவதும் நூறு பேரா நூற்றி ஐம்பது பேரை ஒன்றிய கருத்து இருந்தாங்க அது பல பேரை இவங்க போச்சர்ஸ் மாதிரி அவருடைய போல கஷ்டம் அதெல்லாம் தெரிஞ்சு அவர்களை புடிச்சு வச்சிருக்காங்க அதாவது நகராட்சி கவுன்சிலர்கள் பேரூராட்சி கவுன்சிலர்கள் அது போல இன்னும் சொல்ல போனா மாநகராட்சில இருந்து ஊராட்சி பட்ட தலைவர்கள் எங்க கட்சியில எவ்வளவு பேர் இருக்காங்க அவர் வந்து தம்பி அதெல்லாம் பண்டைய ஏமாற்றி குடுத்து தெரிகிறார்கள் போன தேர்தலில் எங்க நாங்க எம்எல்ஏ ஆகல எம்பி ஆகல ஆனா உங்க ஆட்சி வந்துச்சா பல ஆயிரம் கோடி செலவு செய்தீங்க அந்த பணத்தை எல்லாம் ஃபேக்டரி கட்டிட்டு தான் தமிழ்நாடு முழுவதும் ஐந்து அல்ல பத்து ஃபேக்டரி கட்டு ஒரு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கிற விட பெரிய ஃபேக்டரிகளை உருவாக்கி இருக்கலாம் ஆனா என்ன நீங்க இந்த சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ஆகிறதுக்கு அவ்வளவு முயற்சி இந்த முறை அதுவும் நடக்க போவது இல்லை தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க போவது இல்லை ஏன்னால் நீங்கள் திருந்த போவது இல்லை அதனாலதான் இன்றைக்கு மனோஜ் பாண்டியன் போன்றவர்கள் புரட்சி தலைவர் காலத்திலிருந்து அவங்க அப்பா எம்எல்ஏவா புரட்சி தலைவருக்கு வேண்டியவராக சபாநாயகர்லாம் இருந்தவரை ஜாதியை பிரிந்தப்ப ஜானகி அணி அம்மா அணில இருந்து ஒரே ஒருவர் பேசுவாங்க அம்மா அவர்கள் தலைமை பொறுப்பை தலைமை ஏற்று அவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக எங்களுக்கு கூட இருந்தார் சொல்லும் போல பாராளுமன்ற குழு தலைவராக இருந்தவர் மனோஜ் பாண்டியன் இரண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் அவர் அண்ணன் ஓபிஎஸ் கூட பழனிசாமி எங்க கூட வர முடியலாம அவர் அவங்க கூட போனார் இன்றைக்கு அவர்

நாங்களாதான் இன்னைக்கு சொல்ல நாங்கள் இடம்பெற போயிட்ட கூட்டடியும் ஏதாவது அதீத நம்பிக்கைய சொல்ல நடக்க போவத யதார்த்தத்தை உண்மையை சொல்றேன் அம்மா மக்கள் முன்னேற்ற கிரகம் இடம்பெற போயிட்ட கூட்டடியும் உறுதியாக பேச்சு வார்த்தை சொல்றேன் சார் நீங்க எது முடிவுக்கு வந்த பிறகு சொல்றதுதான் நல்லா இருக்கும் நான் பழனிச்சாமி மாதிரி தொண்டர்களையும் எங்க நிர்வாகிகளையும் ஏமாத்துவதற்கு பிரம்மாட்ட கட்சி வர போது அப்படின்னு சொல்லி ஏமாத்துவோம் கிடையாது அதுதான் இன்னைக்கு விஜய் மதுரை மாநாட்டுல சரியா பதிலளி கொடுத்தாரு அதுக்கப்புறம் இன்னைக்கு எடப்பாடி திமுகவை சேர்ந்தவர்களை கையிலேயே கொடிய கொடுத்து கற்று எப்படி புலகாங்கிதா இருந்தாரு நாமக்கல்ல அப்படியே இப்போ அங்க பாருங்க பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு ஒரு நாலஞ்சு வயசு பையன் பள்ளிக்கு போற பையன் ஏதாவது பளுவுனை பார்த்தா குதிப்பானு அதே மாதிரி குதிச்சாரு இன்னைக்கு நான் சொன்ன விஜய் வெளியில வந்து பேசுற வரைக்கும் தான் அது வரைக்கும் தொண்டர்களையும் அங்க சோர்ந்து போயிருக்கிற தொண்டர்களை நிர்வாகிகளை ஏமாற்றுவதற்கு செய்கிறேன் ஏமாற்று வேலை இது நான் சொல்லி ரெண்டாவது நாளே அவங்க நிர்வாகிகள் எல்லாம் வந்து கல்வி கேட்டப்பா அதுக்கான உரிய விஜய் தலைமைல எல்லாம் கூட்டறியாமே சொல்றேன் எனக்கு தெரியும் நான் தெரிஞ்சவங்க தான் சொல்றேனே தவிர அதுக்காக நாங்க அவர் தலைவை எடுத்துட்டு போவீங்களான்னு கேட்கிற கேள்வி எல்லாம் நான் எந்த முடிவும் இன்னும் இருக்கவில்லை நான் இது யதார்த்தத்தையாக மனதில் உள்ளதை சொல்லுவேன் இந்த காலம் இருக்கிறது அப்புறம் அம்மா மக்கள் பண்ணிட்ட கிரகம் உறுதியாக எங்க நிலைப்பாட்டை எடுத்து அறிவிப்போம் எங்க நிர்வாகிகளோட எல்லாம் பேசிட்டு இருக்க தலைமை கழக நிர்வாகிகள் அடுத்த கட்ட மாவட்ட செயலர்கள் போன்ற அனைத்து தரப்பு நிர்வாகிகளோட மனநிலை பல ஓட்டத்தை புரிந்து கொண்டு அவர்களின் என்ன ஓட்டத்திற்கு ஏற்பதான் நான் முடிவெடுக்க முடியும் அதுதான் எடுப்பேன் அதனால இன்னும் காலம் இருக்கு இப்பொழுது தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சரியில்லை என்பது உங்கள் மாதிரிலாம் எல்லாருக்கும் தெரியும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தேர்தல் வாக்குறுதிகளை ஆட்சி நிறைவேற்றவில்லை விவசாயிகள் மாணவர்கள் இளைஞர்கள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நெசவாளர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பு தொழிலாளர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் இன்றைக்கு மாற்றுத் வரை இன்றைக்கு சாலையில் வந்து போராடுகின்ற நிலைமைதான் தான் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறது இருபத்தி ஒன்று ஆட்சி வந்து மூன்று ஆண்டுகள் கழித்து வந்த தேர்தல முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இவ்வளவு தமிழ்நாட்டில இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருந்தும் இன்றைக்கு மாணவி நேற்றுக்கு கொடுமையான துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார் இது போல பல விஷயம் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக தான் வெற்றி பெற்றது இதற்கு காரணம் என்ன என்பதை அண்ணன் பழனிசாமியும் மற்ற கட்சிகள் யோசிக்க வேண்டும் நாங்கள் உள்பட கண்டிப்பா